ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்பீர்களாக. குடும்பத்திற்கோ நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ அண்டை அயலாகத்திற்கோ ஒருவேளை அறிமுகமாகாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாருக்கோ நன்மை செய்யுங்கள். நம்முடைய இயேசு யார் தெரியுமா? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நன்மை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு போதிக்கிறார், வேதம் நமக்கு போதிக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்கலாம். நீதிமொழிகளிலிருந்து.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது,
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது
அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உனக்கு திராணி இருக்கும்போது, பலன் இருக்கும்போது நன்மை செய்யத்தக்கவர்களுக்கு தேவையுள்ளவர்களுக்கு செய்யாமல் இராதே.
நீதிமொழிகள் 3:27.
நீதிமொழிகள் 3:27. பல வருஷத்துக்கு முன்பதாக இங்கிலாந்திலிருந்து ஸ்காட்லாந்து தேசத்துக்கு ஒரு எம்பி போனார். அவர் ரயிலிருந்து இறங்கி ஒரு குதிரை வண்டியில அவர் புறப்பட்டு போகிறார். போகும்போது ஒரு சகதியில குதிரை வண்டி சிக்கிட்டது. பக்கத்து பண்ணையில் வேலை செய்த ஒருவன் 2 குதிரைகளை கொண்டு வந்து கடினமாய் உழைத்து வெளியே எடுக்கிறார். இவர் அவனுக்கு பணம் கொடுக்க முயற்சிக்கிறார், அவன் முடியாதுன்னு சொல்றான். நோ, எனக்கு வேண்டாம், நான் சந்தோஷமாக செய்தேன், நீ யாருப்பான்னு கேட்டபோது நான் படித்து கொண்டிருக்கிறேன், மேல் படிப்புக்காக நான் கடினமாய் உழைக்கிறேன் என்று. அவர் அவனை பார்த்து உற்சாகப்படுத்தி அவனை ஒரு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்து அவனை படிக்க வைத்தார். பின் நாட்களில் அலெக்சாண்டர் பிளமிங் அவர் பெயர், அந்த பெனிசிலின் என்கிற மருந்தை கண்டுபிடித்தார் அவர்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க, கவனிங்க. 50 வருஷங்கள் கழிச்சு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர் வந்து தெரியும், இங்கிலாந்துடைய பிரதமர். அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்துட்டார். ஆமென். மயங்கி விழுந்தபோது இந்த பெனிசிலின் மருந்தை ஏற்றின போது அவர் உட்கார்ந்து பேச ஆரம்பித்தார். நடந்த சம்பவம் தெரியுமா? 50 வருஷத்துக்கு முந்தி வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய ஃபாதர் இந்த அலெக்சாண்டர் பிளமிங்கை அந்த மருத்துவக் கல்லூரியில் சேர்த்து படிக்க வைப்பதற்கு அவர் காரணமாக இருந்தார். யோசிச்சு பாருங்க. அப்படி தொடர்ச்சியாய் ஒருவருக்கு ஒரு நன்மை செய்ததுனாலே பின் நாட்களில் தலைமுறைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆமென். ஒரு சட்டம் உண்டு, தீமைக்கு தீமை செய்கிறது மனித சுபாவம், நன்மைக்கு நன்மை செய்கிறது மனித சுபாவம், நன்மைக்கு தீமை செய்கிறது பிசாசனுடைய சுபாவம். ஆனால் தெய்வீக சுபாவம் தீமைக்கு நன்மை செய்கிறது. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். நன்மையான எந்த வரமும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது. நன்மை செய்ய படியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளுக்கு பழக்கி கொடுங்கள். ஆமென். நன்மை செய்ய கற்றுக் கொடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தீமை உங்களை அணுகாது. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மை செய்ய கிருபை தாரும். நன்மை செய்து பாடனுபவித்தாலும் பரவாயில்ல, எதிர்காலத்தில் ஆசீர்வாதத்தை நீர் தர வல்லவர். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தங்கட்டும். God bless you. Have a nice day.